கண்மணி உள்ளுக்குள்ள நிற்கிறார். வாகனங்கள் எல்லாம் பாருங்க. இது எங்கட குட்டி ட்ரெய்லர். நீங்கள் வர முடியாமா? வணக்கம் மக்களே. வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. இன்றைக்கு எங்கட சந்தைக்கு வந்து நான் கனகாலத்துக்கு பிறகு சந்தைக்கு வெளியில் கொஞ்சம் இப்படித்தான் மக்கள் வந்து தங்களோட சாமான்களை கொண்டு வந்து போட்டிருப்பாங்க. ஏதோ டயர் கொண்டு வந்து விற்கிற ஒரு பொம்பளை உள்ளுக்குள்ள ஆடு மாடு விற்கிறது. ஆடு கொஞ்சம் வாங்க வந்து நாங்கள். இதில் பாருங்க, கொஞ்சம் பேர் கூலர் இதில் எல்லாம் போட்டு விற்கணும். எங்களோட கார் ட்ரெய்லரோட வந்த நான் கண்மணி நிற்பாங்க. தனிக்கு இது நீல கார், பின்னுக்கு ட்ரெய்லர் பூட்டி இருக்கு. இது பாருங்க, இவ்வளோ இவ்வளோ பெரிய வாகனங்கள் எல்லாம் வந்திருக்கு இதோட.
625 pounds, 625, roll in right there, $1.80, $1.80, 50, roll, 150, 150, 50, 30, go, $1.30, the heifer to the 130, 30, 35.